Hi friends, இது உங்கள் Learn with G M K. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு எனக்கு அதாவது எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி உங்களுடைய English நோட்ஸில் எத்தனை கொஸ்டின் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் ஒரு வீடியோவாக போடுங்க, எத்தனை கொஸ்டின் உங்கள் நோட்ஸ்லேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க சொன்னனால நம்ம சொல்லியிருந்தோம் நிறைய பேட்சஸ் வந்துட்டு இருக்குது கொஸ்டின்ஸ் லாஸ்ட் இயரில். ஸோ எந்த பேட்ச் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட முடியாது, கஷ்டம் அப்படின்னு சொல்லியும் ஏதாவது ஒரு பேட்ச் போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் வந்துட்டு twelve two two thousand twenty three forenoon batch வந்துட்டு சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எதனால் இந்த பேட்ச் சூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரலாம். அந்த பேட்ச்சில் வந்துட்டு நான் ரைட் பண்ணேன். ஸோ அதனால் என்னென்னா அந்த பேட்ச் கொஸ்டினே நான் வந்துட்டு சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த கொஸ்டினில், அதாவது இந்த முப்பது கொஸ்டினில் எத்தனை கொஸ்டின் நம்ம நோட்ஸ்லேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து டிஎன்டெட் பேப்பர் டூ ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களும் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சிலபஸில் சிலபஸில் ஒன் டு டென் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பட் நீங்கள் என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறது தெரியும். ஓகேவா? டிஎன்டெட் பேப்பர் டூக்கு ஆஸ் பர் கவர்மெண்ட் சிலபஸ் படி நம்மளுக்கு டிஆர்பி கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா class sixth to class eighth வரைய படித்தா போதும் அப்படிங்கிறது தான். பட் நீங்கள் அந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ முப்பது கொஸ்டின் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின் சிக்ஸ்டி ஒன்னை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சிக்ஸ்டி ஒன் டு நைன்டீத்து தான் English கொஸ்டின் இருக்கும். டபிள்யூஎம் தக்கரை அவரை பற்றி வந்துட்டு கேட்டிருக்காங்க. Not connected அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது இவர் அவரை பற்றின டீட்டெயிலில் என்னென்ன வேர்ட்லாம் இருக்குது அப்படின்னா Victorian age, realistic literature, novelist அப்படிங்கிற இந்த மூணுமே இருக்கும். எலிசபெத்தியன் பீரியட் அப்படிங்கிறது இருக்காது. இது பார்த்தீங்கன்னா நம்ம நோட்ஸில் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு கொடுத்துருக்கோம். இதில் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒன்று மட்டும் மிஸ் ஆயிருக்கும். இந்த ரியாலிஸ்டிக் லிட்ரேச்சர் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு கொடுக்காம இருந்திருப்போம், மீதி ரெண்டு கொடுத்துருப்போம். ஓகேவா? இப்போ ஸோ எலிசபெத்தியன் பீரியட் அப்படிங்கிறது மட்டும் வராது. இது sixth term three poem டூலேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்ததா எ ட்ராஜிக் ஸ்டோரி. ஸோ இந்த ஸ்டோரி தான் ட்ராஜிக் ஸ்டோரிங்கிற போயம்லேருந்து தான் இதை வந்துட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? So tragic story was written by, so இது யார் அப்படின்னா வில்லியம் மேக் மேக்பீஸ் தக்கரை அப்படிங்கிறது தான். ஸோ இது நம்மளுடைய notes பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு இருக்குது. ஓகேவா? சிக்ஸ்த்து டேம் த்ரீ போயம் டூலேருந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக ஒரு போயம் லைன் கொடுத்து எந்த போயம்லேருந்து கேட்டிருக்காங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம notes பேஜ் நம்பர் தேர்ட்டி த்ரீல வந்துட்டு இருக்குது. சிக்ஸ்த்து டேம் டூ போயம் ஒன்னுலேருந்து கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்துட்டு டீம் ஒர்க் அப்படிங்கிறது தான். அடுத்து sixty fourth a confused crowd of people are அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளுடைய notes பேஜ் நம்பர் த்ரீல வந்துட்டு இருக்குது. நைன்த்தில் ப்ரோஸ் ஒன்னுலேருந்து இந்த கொஸ்டின் வந்து வந்திருக்கு. கிளாசரியிலேருந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா?
அடுத்ததாக complete the conditional clause complete the conditional clause. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய notes பேஜ் நம்பர் ஃபார்ட்டியில் இருக்குது. எயித்து ஸ்டாண்டர்ட் ப்ரோஸ் ஃபைவ்ல இருந்து கேட்டிருக்காங்க. அடுத்ததாக choose the correct word for the blank dash அப்படின்னு கொடுத்து பூஸ்ட் அவர் இம்யூன் சிஸ்டம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நம்மளுடைய நோட்ஸில் பேஜ் நம்பர் செவன்டீனில் இருக்குது. Sixth டேம் த்ரீ ப்ரோஸ் டூவில் இருந்து வந்து கேட்டிருக்காங்க. லாஃபர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்துட்டு கொடுத்துருப்போம். அடுத்ததாக question number sixty seven, Harshini dash her mother. So fill in the blanks தான் இது. நம்மளுடைய notes பேஜ் நம்பர் தேர்ட்டி நைனில் வந்துட்டு இருக்குது. எயித்து ஸ்டாண்டர்ட் ப்ரோஸ் ஃபைவ்ல இருந்து நம்மளுக்கு இது கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக which type of verb used in the sentence he ran swiftly அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எயித்து ஸ்டாண்டர்ட் ப்ரோஸ் ஒன்னில் இருக்குது. நம்மளுடைய நோட்ஸில் பேஜ் நம்பர் டுவெல்லில் கொடுத்துருக்குறாங்க கொடுத்துருக்கோம். ஐ ரேன் ஸ்விஃப்ட்லி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டை மட்டும் மாற்றி ஹீ ரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? மற்றபடி எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே சேம் தான். அடுத்ததாக கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்டி நைன் பார்த்தீங்கன்னா grandmother said her morning prayer in a monotonous sing song அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்டனிம் வந்துட்டு எழுத சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா லெவன்த்து லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ப்ரோஸ் ஒன்னில் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்க notes என்னன்னா one to tenth standard English தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். So eleventh standard twelfth standard இப்போ ப்ரிப்பரேஷன் போய்கிட்டு இருக்கு. ஸோ லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ப்ரோஸ் ஒன்னுலேருந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆனால் நம்மளுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ் என்ன, சிக்ஸ்த்து டு எயிட் ஸ்டாண்டர்ட். அடுத்ததாக பாருங்கள், seventieth question number seventy notes page number seventy செவன்டீனில் இருக்குது. நம்மளுடைய நோட்ஸில் பேஜ் நம்பர் செவன்டீனில் கொடுத்துருக்குறோம். புக்கில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டேம் த்ரீ ப்ரோஸ் டூவில் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அடுத்து செவன்ட்டி ஒன் செவன்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் நம்மளுடைய நோட்ஸில் பேஜ் நம்பர் தேர்ட்டியில் கொடுத்துருக்கோம். ஓகேவா? த்ரீ ஜீரோ தேர்ட்டியில் கொடுத்துருக்கோம். ஸ்கூல் புக்கில் செவன்த்து டேம் ஒனில் சப்ளிமெண்ட்ரி ஒன்னில் வந்துட்டு இந்த கொஸ்டின் வந்துட்டு இருக்குது. நம்மளுக்கு எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா இந்த இடத்துல ஃபாதர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு எங்கள் கொஸ்டினில் வந்துட்டு one who earns money for a family அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்மளுடைய ஃபேமிலிக்காக மணி ஏர்ன் பண்ணுவாங்கல்ல, ஸோ அவங்கள அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி கிரேட் கிராண்ட் ஃபாதர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து ஆன்சியன் பீப்புள் அப்படின்னு சொல்லி மாற்றி கொடுத்துருக்காங்க. பட் சேம் தான், ஒரே தான். இது வந்து நம்மளுக்கு செவன்த் டேம் ஒன் சப்ளிமெண்ட்ரியில் இருக்குது. நம்ம நோட்ஸில் பேஜ் நம்பர் தேர்ட்டியில் வந்துட்டு கொடுத்துருக்கோம். ஓகேவா? அடுத்ததாக question number seventy two inoffensive word. இது வந்து பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் ப்ரோ செவனில் இருக்குது. நம்மளுடைய notes பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஒனில் இருக்குது. ஓகேவா? அடுத்ததாக page number seventy three sorry question number seventy three Hector Hugh Munro's pen name. இது கூட நம்ம ரீசெண்டாக நம்ம எஸ்டிடி டெஸ்ட் பேட்சில் கூட இந்த கொஸ்டின் கேட்டிருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து சப்ளிமெண்ட்ரி சாப்டர் டூவில் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? லெவன்த் சப்ளிமெண்ட்ரி சாப்டர் டூவில் வந்துட்டு இருக்குது. அடுத்ததாக what are the two types of guided writing. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நமக்கு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ப்ரோஸ் த்ரீலேருந்து கேட்டிருக்கிறாங்க. அடுத்து seventy five Who was given a sobriquet Bharat Kokila? இது வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் ஸ்டாண்டர்ட் டேம் டூவில் போயம் டூவில் இருக்குது. நம்மளுடைய நோட்ஸில் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி எயித்தில் வந்துட்டு கொடுத்துருக்கோம். ஓகேவா? அடுத்ததாக செவன்ட்டி சிக்ஸு ஃப்ரிவோலஸ் அப்படிங்கிறது இது லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ப்ரோஸ் ஒன்னுலேருந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து question number seventy seven eighth prose ஃபோர்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. நம்மளுடைய நோட்ஸில் பேஜ் நம்பர் தேர்ட்டி ஒன்னில் வந்து இருக்குது. அடுத்து கொஸ்டின் நம்பர் செவன்ட்டி எயிட் பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் லெசனுக்குள்ளெல்லாம் இல்லை, லெவன்த்தில் எங்கே இருக்குன்னா புக்குக்கு பின்னாடி புக்குக்கு பின்னாடி பாக்ஸ் பாக்ஸாக போட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அஞ்சாவது பக்கத்தில் வந்துட்டு இருக்குது. ரைட்டிங் அப்படின்னு மட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு இங்கே வந்துட்டு டெக்னிக்கல் ரைட்டிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மற்றபடி கொஸ்டின்ஸ் எல்லாம் அப்படியே அதில் வந்துட்டு இருக்குது. ஓகேவா? ஒரு லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. அடுத்து கொஸ்டின் நம்பர் செவன்ட்டி நைன் பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் வந்துட்டு சிலபிக் டெட்ரா சிலபிக் வேர்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. கவர்மெண்ட் கீழே மாடிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. அது வந்துட்டு நமக்கு பென்டா சிலபிக்கில் தான் வரும். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ட் அப்படிங்கிறது தான். எயித்து ஸ்டாண்டர்ட் ப்ரோஸ் டூவில் இருக்குது. நம்மளுடைய நோட்ஸில் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி த்ரீல இருக்குது. ஓகேவா? அடுத்து கொஸ்டின் நம்பர் எயிட்டி எயிட்டியில் பார்த்தீங்கன்னா dash is nicknamed as Tendulkar of India's women's cric cricket. So நம்ம சொல்லியிருப்போம் notes மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோஸில் உள்ளேருந்து கொஸ்டின்ஸ் வந்துட்டு அவ்வளோ வராது, ஒன்று ரெண்டு கொஸ்டின்ஸ் வரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அது மாதிரி இந்த ஹோல் கொஸ்டினில் இந்த ஒரு கொஸ்டின் வந்துட்டு உள்ளேருந்து கேட்டிருக்காங்க. Tendulkar of Indian women's cricket அப்படிங்கிற நிக் நேம் வச்சு இது காமன் கொஸ்டின் தான். இது வந்து யாருன்னா மித்தாலி துரைராஜ். இது வந்து நம்ம நோட்ஸில் வந்துட்டு என்னென்னா மித்தாலி துரைராஜ் அப்படிங்கிறவங்க ஒரு விமன் கிரிக்கெட் அப்படிங்க கிரிக்கெட்டர் அப்படின்னு மட்டும் நம்ம வந்துட்டு கொடுத்துருப்போம் பேஜ் நம்பர் டென்னில். Tendulkar of Indian women cricket அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணலை. ஸோ இது வந்துட்டு புக்குக்குள்ளேருந்து வந்திருக்கு. நம்ம நோட்ஸில் பேஜ் நம்பர் டென்னில் கிரிக்கெட்டர் அப்படின்னு மட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேவா? Sixth standard term two prose ஒன்னுலேருந்து இந்த கொஸ்டின் வந்துட்டு வந்திருக்கு. அடுத்ததாக கொஸ்டின் நம்பர் எயிட்டி ஒன் பார்த்தீங்கன்னா he is stupid, இதுக்கான பொலைட் ஃபார்மில் எப்படி எழுதுறது அப்படிங்கிறது தான். இது எயித்து ஸ்டாண்டர்ட் ப்ரோஸ் செவனில் இருக்குது. நம்மளுடைய நோட்ஸில் பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஒன்னில் இருக்குது. அடுத்து question number eighty two dependent clauses எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளுடைய நோட்ஸில் பேஜ் நம்பர் ஃபோர்டீனில் இருக்குது. நைன்த்து ஸ்டாண்டர்ட் ப்ரோஸ் த்ரீலேருந்து இந்த கொஸ்டின் வந்திருக்கு. அடுத்து கொஸ்டின் நம்பர் எயிட்டி த்ரீ நம்மளுடைய நோட்ஸில் பேஜ் நம்பர் த்ரீல இருக்குது. எயித்து ஸ்டாண்டர்ட் ப்ரோஸ் ஒன்னுலேருந்து இந்த கொஸ்டின் வந்திருக்கு. அடுத்து கொஸ்டின் நம்பர் எயிட்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ப்ரோஸ் த்ரீலேருந்து இந்த கொஸ்டின் வந்து லெவன்த்தில், ஓகேவா, லெவன்த்தில் ப்ரோஸ் த்ரீலேருந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் அல்லோனிம். அடுத்து கொஸ்டின் நம்பர் எயிட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நோட்ஸில் பேஜ் நம்பர் டென்னில் கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம் செவன்த்து ஸ்டாண்டர்ட் ப்ரோஸ் த்ரீலேருந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக ப்ரொட்டஸ்ட்டுக்கான ஆன்டனிம் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ப்ரோஸ் ஒன்னில் வந்து நமக்கு இந்த கொஸ்டின் வந்துட்டு இருக்குது டேரெக்டாக. ப்ரொட்டஸ்ட்டுக்கான சினானிம்ஸ், அதாவது கிளாசரியில் நம்மளுக்கு சிக்ஸ்த்து டு டென்த்தில் ஒரு ரெண்டு இடத்துல வருது.
பட் என்ன அப்படின்னா நம்மளுக்கு ஆன்டனிம் அப்படிங்கிற டேரெக்டாக எதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ப்ரோஸ் ஒன்னில் இந்த கொஸ்டின் அப்படியே கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக கொஸ்டின் நம்பர் எயிட்டி செவன் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எயித்து ஸ்டாண்டர்ட் சப்ளிமெண்ட்ரி டூலேருந்து கொடுத்துருக்குறாங்க. Notes page number sixty six, நம்மளுடைய நோட்ஸில் பேஜ் நம்பர் சிக்ஸ்டி சிக்ஸில் இருக்குது. அடுத்து கொஸ்டின் நம்பர் எயிட்டி எயிட் பார்த்தோம்னா நம்மளுடைய நோட்ஸில் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி டூவில் இருக்குது. டென்த்து ஸ்டாண்டர்ட் ப்ரோஸ் த்ரீல கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் எங்கெல்லாம் நம்மளுக்கு இந்த டென்ஸ் பற்றி கொடுத்துருக்கோமோ அதுலெல்லாம் அதாவது இதே அப்படியே இதே லைன் நம்ம கொடுத்துருக்காம மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்கும். ஓகேவா? ஸ்கூல் புக்கில் கொடுத்த மாதிரியே தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்கூல் புக்கில் இந்த மாதிரி வந்துட்டு கரெக்டாக கொடுக்கல. ஸோ இந்த இந்த லைன் வந்து வந்திருக்கும். அதாவது action which started at the some point in the past, இந்த லைன் வந்துட்டு வந்திருக்கும். ஓகேவா? ஸோ இது நம்ம நோட்ஸில் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி டூவில் இருக்குது. டென்த் ப்ரோஸ் த்ரீலேருந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து பேஜ் நம்பர் எயிட்டி நைன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின் நோட்ஸ் பேஜ் நம்பர் த்ரீல இருக்குது. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ப்ரோஸ் ஒன்னுலேருந்து கொடுத்துருக்குறாங்க, டேம் ஒன்லேருந்து வந்திருக்கு. அடுத்து நைன்டீத் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்டைரக்ட் ஸ்பீச்சாக மாற்ற சொல்லியிருக்காங்க. எயித்து ஸ்டாண்டர்ட் ப்ரோ சிக்ஸில் இருக்குது. நோட்ஸ் பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு கொடுத்துருப்போம். நம்மளுக்கு எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா எக்ஸாம்பிளில் she says the horse died in the night அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இவ்வளோ தான். ஸோ நம்ம தேர்ட்டி கொஸ்டின்ஸும் பார்த்துட்டோம். இப்போ இதில் நம்மளுக்கு சிக்ஸ்த்து டு டென்த் வந்து நம்ம நோட்ஸ் எடுத்திருந்தோம். ஸோ இந்த இதில் இருந்து நம்மளுக்கு எத்தனை கொஸ்டின் வந்திருக்கு வரலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின். அது கம்ப்ளீட்டாக வரலன்னு நம்ம சொல்ல முடியாது. கிரிக்கெட்டர் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம். அங்கே வந்து சச்சின் டெண்டுல்கர் அந் அவங்கள மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இன்னொன்று அந்த ரியலிஸ்டிக் லிட்ரேச்சர் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் மட்டும், அந்த நாலு ஆப்ஷனில் அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் நம்மளுக்கு மிஸ்ஸிங். ஸோ இந்த ரெண்டு மட்டும் என்னென்னா மிஸ் ஆகுது. ஸோ டோட்டலாக நம்ம பார்க்கும்போது என்னென்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஏழு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, செவன்த் ஸ்டாண்டர்டில் மூணு கொஸ்டின், எயித்து ஸ்டாண்டர்டில் பத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நைன்த்து ஸ்டாண்டர்டில் ரெண்டு, டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. லெவன்த்து டுவெல்த்தில் லெவன்த்தில் பார்த்தீங்கன்னா ஆறு கொஸ்டின், டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின், டோட்டலாக ஏழு கொஸ்டின் லெவன்த்து டுவெல்த்துலேருந்து வந்திருக்கு. ஓகேவா? நம்மளுக்கு கவர்மெண்ட்டில் கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ் என்னமோ சிக்ஸ்த்து டு எயித்து தான். ஸோ சிக்ஸ்த்து டு எயித்து மட்டும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இருபது கொஸ்டின் தான் வந்திருக்கு. ரிமைனிங் பத்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஹையர் கிளாஸஸ்லேருந்து வந்திருக்கு. ஸோ டிஎன்டெட் பேப்பர் டூக்கே இப்படி அப்படின்னா எஸ்டிடி எக்ஸாமுக்கு கண்டிப்பாக லெவன்த்து டுவெல்த்துலேருந்து கேட்காம இருக்க மாட்டாங்க. ஓகேவா? And then one to ten நம்மளுக்கு சிலபஸ் கொடுத்துருக்கனால ஒன் டு ஃபைவ்லேருந்தும் கண்டிப்பாக நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக எஸ்டிடிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க லெவன்த்து டுவெல்த்தை ஒமிட் பண்ணாதீங்க, ஒன் டு ஃபைவையும் ஒமிட் பண்ணாதீங்க. சிக்ஸ்த்து டு டென் மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிறது நினைக்காதீங்க. ஓகேவா? லெவன்த்து டுவெல்த்து நோட்ஸ் நம்மகிட்ட ரெடியாக இருக்குது, ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. ஒன் டு டென்த்து இப்போவே ரெடியாக இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம்.
வாங்கி படிச்சுக்கோங்க. இல்லை வேண்டாம் என்னால் notes வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோஸாகவே கொடுத்துருக்கோம் நம்மளுடைய சேனல்லையே. ஸோ அதை பார்த்து கூட நீங்கள் notes எடுத்துக்கலாம். ஒன் டு நைன்த் வந்துட்டு இப்போ ஒன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நைன்த் வரையும் நம்ம போட்டுட்டோம். ஸோ நைன்த் இப்போ ஆன்கோயிங்கில் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் நம்ம டென்த்தும் என்னென்னா போட்டுருவோம். அதனால் நீங்கள் முடிஞ்சளவு notes வாங்கிக்கோங்க. முடியாதவங்க நீங்கள் notes வாங்காமல் நீங்கள் அந்த வீடியோஸ் பார்த்தே notes எடுத்து படிச்சுக்கலாம். ஓகேவா? Thank you.